இந்திய அணி 17 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக T20 உலகக்கோப்பை கைப்பற்றியதை நாடு முழுவதுமே உள்ள ரசிகர்கள் நள்ளிரவுல பட்டாசு வெடித்து இனிப்புகள் பரிமாறி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். 17 ஆண்டு கனவு நிறைவேறி இருக்கிறது என்றே சொல்லலாம். தோனி தலைமையிலான இந்திய அணி 2007ஆம் ஆண்டு முதல் T20 உலகக்கோப்பையை வென்று 17 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்று அசத்தி இருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில கடைசி வரை போராடி இந்தியா கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. T20 உலக கோப்பை 2024 தொடரின் இறுதிப் போட்டியில டாஸ் வென்ற இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தான் தேர்வு செய்தார்கள். பிட்ச் பிளாட்டாக இருப்பதால் முதலில் களமிறங்கினால் பெரிய ஸ்கோர் அடிக்க முடியும் என்ற நம்பிக்கையில தான் ரோஹித் சர்மா முதல்ல பேட்டிங்கை தேர்வு செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்திய அணி முதலில் படுமோசமாக திணறிய சமயத்துல விராட் மற்றும் அக்சர் படேல் ஆகியோர் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைக்க ஆரம்பித்தார்கள். விராட் கோலி துவக்கம் முதலே நிதானமாகத்தான் விளையாடி வந்தார். பிட்ச் பிளாட்டாக இருந்த போதுமே அவ்வப்போது விக்கெட் ஸ்லோவாக இருந்ததை கணித்து ஆடினார். இதனால் அடித்து ஆடினால் விக்கெட் விழ வாய்ப்பு இருந்தது. இதனால் தான் விராட் கோலி நிதானமாக ரன்களை சேர்த்தார். T20 உலகக்கோப்பை ஃபைனல் வரலாற்றிலேயே 172 ரன்கள் தான் பெரிய ஸ்கோராக இருந்தது. இந்த நிலையில அந்த சாதனையை தற்பொழுது இந்தியா தகர்த்திருக்கிறது. மேலும் இந்த போட்டி முடிந்த பிறகு பேட்டி கொடுத்த விராட் கோலி, இதுதான் என்னுடைய கடைசி T20 உலகக்கோப்பை, இதுதான் என்னுடைய கடைசி T20 போட்டியும் கூட. தோல்வியை சந்தித்திருந்தாலும் இதையே தான் கூறியிருப்பேன். அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்கிறேன் என கூறியிருந்தார். இருப்பினுமே விராட் கோலி இனி ஒரு நாள் டெஸ்டில் தொடர்ந்து விளையாடுவார் என்பது உறுதியாக இருக்கிறது. T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்து விட்டார். இதன் பிறகு விராட் கோலியோடு சேர்ந்து ரோஹித் சர்மாவும் தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கிறார். இது குறித்து ரோஹித் சர்மா ஒரு உருக்கமான பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தார். T20 cricket விளையாட தொடங்கியதில் இருந்தே இதனை ரசித்து விளையாடி வருகிறேன். விடை கொடுப்பதற்கு இனி சிறந்த தருணம் என நினைக்கிறேன். இந்த பயணத்தின் எல்லா தருணங்களையும் நான் ரசித்தேன். உலக கோப்பை வெல்ல வேண்டும் என நினைத்தேன். இத்தனை வருடங்களாக நான் எடுத்த ரன்கள் எதுவும் பெரியதில்லை. இந்தியாவிற்காக போட்டிகளையும் கோப்பைகளையும் வெல்வதே என் விருப்பம் என அவர் தெரிவித்திருக்கிறார். T20 உலக கோப்பை சாம்பியனான இந்திய அணிக்கு தோனி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கும் பொழுது, என் இதய துடிப்பு அதிகரித்தது, தன்னம்பிக்கை மற்றும் நிதானத்தோடு சிறப்பாக விளையாடினீர்கள். உலக கோப்பையை தாயகம் கொண்டு வரும் உங்களுக்கு அனைவரின் சார்பாகவும் பெரிய நன்றிகள், வாழ்த்துக்கள். என்னுடைய பிறந்த நாளுக்கு இது சிறந்த பரிசாகவே இருக்கும் என தோனி தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்திய அணிக்கு யுவராஜ் சிங் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஹர்திக் பாண்டியா ஒரு ஹீரோ, பும்ராவின் ஓவரால் ஆட்டம் மீண்டும் உயிர் பெற்றது. ரோஹித் சர்மாவுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அழுத்தத்திற்கு மத்தியிலும் அவரின் கேப்டன்சி அற்புதமாக இருந்தது. விராட் கோலி, அக்சர் படேல், தூபே என அனைவருமே நன்றாக விளையாடினார்கள். தக்க சமயத்துல கேட்ச் பிடித்து அசத்தினார் சூரியகுமார் யாதவ் என அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் ரோஹித் சர்மாவை நான் நிச்சயமாக மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு ராகுல் டிராவிட் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, இந்திய அணிக்கு சுந்தர் பிச்சை வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். என்ன ஒரு அற்புதமான போட்டி! இந்த போட்டியை பார்க்கும்போது திக் திக் என இருந்தது. விளையாட்டு நம்ப முடியாத ஒன்று என இந்த போட்டி உணர்த்தி இருக்கிறது. வாழ்த்துக்கள். இது இந்திய அணிக்கு மிகவும் தகுதியான வெற்றி என சுந்தர் பிச்சை கூகுள் CEO தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, MP ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில இது குறித்து தென்னாப்பிரிக்கா கேப்டன் எய்டன் மார்க்ரம் உருக்கமாக ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். நாங்கள் நன்றாகவே விளையாடினோம், வெற்றி பெற்றிருக்க வேண்டும், ஆனால் முடியவில்லை. நாங்கள் இறுதி ஆட்டத்திற்கு தகுதியானவர்கள் என நிரூபித்து விட்டோம். எங்கள் அணியை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என எய்டன் தெரிவித்திருக்கிறார்.